ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் கனவு இல்லம் மனை சேனல். நான் உங்கள் இன்ஜினியர் கலையரசன். புதுசாக இடம் வாங்க போகிறீங்களா? அப்போ இந்தந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. பட்டா, சிட்டா, அடங்கல், FMB, EC, UDR, parent document, e registers. இந்த டாக்குமெண்ட்ஸில் EC, UDR and parent document இந்த மூணு டாக்குமெண்ட்டை தவிர மற்ற எல்லா டாக்குமெண்ட்ஸுமே நீங்கள் www.eservices.tamilnadu.government.in அந்த வெப்சைட்டில் நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டாக்குமெண்ட்ஸில் இசிக்கு தனியாக வெப்சைட் இருக்குது. அது என்ன வெப்சைட் அப்படின்னா www.tamilnadureginet.government.in அந்த வெப்சைட்டில் நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டாக்குமெண்ட்ஸில் யூடிஆர் விஓ ஆஃபீஸில் இருக்கும். அங்கே இல்லை அப்படின்னா கலெக்டர் ஆஃபீஸில் கட்டாயமாக இருக்கும். நீங்கள் அப்ளை பண்ணி அதையும் வாங்கிக்கலாம். அப்படி உங்களுக்கு செக் பண்ண தெரியல அப்படின்னா பக்கத்தில் உள்ள லீகல் அட்வொகேட்ஸ் கொடுத்து நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கலாம். பட் நீங்கள் இடம் வாங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டாக்குமெண்ட்.